அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள நண்பர்களே, ஆடை என்பது மனிதனுடைய அடையாளமாக இருக்கிறது. மனிதனின் நாகரீகத்தின் அடையாளமாக இருக்கிறது. மனிதனுடைய மானத்தை மறைக்கக்கூடியதாக இருக்கிறது. மனிதனுக்கு அந்தஸ்தை தரக்கூடியதாக இருக்கிறது. மனிதனுடைய மானத்தையும் மரியாதையையும் கௌரவத்தையும் காப்பாற்றக்கூடியதாக இருக்கிறது. அந்த ஆடையை நாம் காற்றில் பறக்கவிடக்கூடாது. ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன். ஆடை ஒழுங்காக அணியாதவனுக்கு சிறப்பே கிடையாது, மதிப்பே கிடையாது. அப்படிப்பட்ட ஆடையை நாம் பயன்படுத்துகின்ற பொழுது வலது பாகத்திலிருந்து ஆடையை நாம் அணிய வேண்டும். இப்படி அணிகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விதமான பிரார்த்தனையை நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அந்த பிரார்த்தனையை நாம் புரிய வேண்டும். முதலாவது பிரார்த்தனை, அல்ஹம்துலில்லாஹில்லதி லக்கல் ஹம்து அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அந்த கசௌதனீஹி அஸ்அலுக மின் ஹைரிஹி வ ஹைரி மா சுனி அலஹு வ அஊது பிக மின் ஷர்ரிஹி வ ஷர்ரி மா சுனி அலஹு. அல்லாஹும்ம லக்கல் ஹம்து, இறைவா உனக்கே புகழ் அனைத்தும். அந்த கசௌதனீஹி, இந்த ஆடையை எனக்கு நீ அணிவித்தாய். அஸ்அலுக மின் ஹைரிஹி வ ஹைரி மா சுனி அலஹு, இந்த ஆடையினுடைய நலவை நான் கேட்கிறேன். இந்த ஆடை எதற்காக வடிவமைக்கப்பட்டதோ அதனுடைய நலவை நான் கேட்கிறேன். வ அஊது பிக மின் ஷர்ரிஹி வ ஷர்ரி மா சுனி அலஹு, இந்த ஆடையினுடைய தீங்கிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த ஆடை எதற்காக வடிவமைக்கப்பட்டதோ அதனுடைய தீங்கை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். இப்படிப்பட்ட பிரார்த்தனையை நாம் புரிய வேண்டும். இரண்டாவது பிரார்த்தனை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அவர்கள் இப்படி செய்வார்கள்: அல்ஹம்துலில்லாஹில்லதி கசானி ஹாத ஸௌப வ ரஸகனீஹி மின் கைரி ஹவுலிம் மின்னி வலா குவா. இறைவா உனக்கே புகழ் அனைத்தும், நீதான் இந்த ஆடையை எனக்கு அணிவித்தாய். அதோடு மாத்திரமல்ல, இந்த ஆடை என்னுடைய உழைப்பின் மூலமாகவோ என்னுடைய முயற்சியின் மூலமாகவோ கிடைக்காமல் உனது கிருபையினால் இந்த ஆடையை நீ எனக்கு தந்தாய், எனக்கு அணிவித்தாய், உனக்கே புகழ் அனைத்தும் என்ற இந்த பிரார்த்தனையை புரிய வேண்டும். மூன்றாவது பிரார்த்தனை, அல்ஹம்துலில்லாஹில்லதி கசானி, இறைவா இந்த ஆடையை நீ எனக்கு அணிவித்தாய், உனக்கே புகழ் அனைத்தும். அதோடு மாத்திரமல்ல, மா உவாரி பிஹி அவுரத்தி வ அத ஜம்மலு பிஹி ஃபி ஹயாத்தி, இந்த ஆடையை கொண்டு எனது மானத்தை நான் மறைக்கிறேன், எனவே புகழ் அனைத்தும் உனக்கே.
இந்த ஆடையை கொண்டு எனது வாழ்க்கையை நான் அலங்காரம் செய்கிறேன், எனவே புகழ் யாவும் உனக்கே என்ற இந்த பிரார்த்தனையை புரிய வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருவார்கள். இந்த மூன்று பிரார்த்தனைகளை நாமும் ஆடை அணிகின்ற பொழுது, அது புத்தாடையாக இருந்தாலும் சரி, அது பட்டாடையாக இருந்தாலும் சரி, அது சாதாரண ஆடையாக இருந்தாலும் சரி, அது எந்த ஆடையாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட மூன்று பிரார்த்தனையை நாம் புரிய வேண்டும்.